இப்ப நம்ம அடுத்ததா பார்க்க போறது கடகராசி. கடகராசி அப்படின்னாலே ஒரு மிகப்பெரிய ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க நம்ம ஆன்மீக பரிகார சேனல்ல அப்படின்னு சொல்லலாம். கடகராசிக்கு இந்த 2026 எப்படி இருக்கு?
கடகராசிக்காரர்களுக்கு படாத பாடுபட்டு இப்போதான் கொஞ்சம் ஒரு பாதை கிடைச்சிருக்கு, ஒரு ஒளி தெரிஞ்சிருக்கு அப்படின்னு நினைக்கிற நாட்கள் இப்போதான். ஓகே, ஜூனுக்கு அப்புறம் ராசியில குரு உச்சம் பெறுறார். அது யாருடைய வீடு? கடகம்ங்கிறது வந்து குருவுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு. கடகத்தோட இன்சார்ஜ் யார்? சந்திரன். சந்திரனும் குருவும் யார்? ரெண்டு பேரும் திக் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ என்னன்னா இந்த வருடம் கடகராசிக்காரர்கள் ஒரு வரியில சொல்றதா இருந்தா,
ஓகே, கடகராசி பெண்களுக்கு எப்படி இருக்கு?
கடகராசிக்கார பெண்கள்லாம்
ரொம்ப சிறப்பு. கடகராசிக்கு இந்த வருஷம் ரொம்ப ஒரு ஜாக்பாட்டான வருஷம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், சூப்பர் சூப்பர்.
குழந்தைகள்ல இருந்து பெண்கள். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். 2026 இந்த புத்தாண்டு ஒவ்வொரு ராசியினருக்கும் எப்படி அமைய போகுது, இந்த 365 நாட்கள்ல எதெல்லாம் எனக்கு சாதகமான நாட்கள், அதை நான் எப்படி பயன்படுத்திக்கிறது அப்படின்னு ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியா பார்க்க போறோம். இப்ப நம்ம அடுத்ததா பார்க்க போறது கடகராசி. கடகராசி அப்படின்னாலே ஒரு மிகப்பெரிய ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க நம்ம ஆன்மீக பரிகார சேனல்ல அப்படின்னு சொல்லலாம். கடகராசிக்கு இந்த 2026 எப்படி இருக்கு?
கடகராசிக்காரர்களுக்கு ஆன்மீக பரிகாரம் சேனலுக்கு எல்லா ராசிக்காரங்களும் ஃபாலோவர்ஸ் தான். அதில் கடகராசிக்காரங்க என்னோட ஃபாலோவர்ஸாக இருப்பாங்க. அது எப்படி என்னை தேடிட்டு இருக்காங்க சங்கம் வச்சு. இங்கே தான் ஒருத்தர் போன வருஷம் சொன்னா சார் எனக்கு வேலை போயிருந்து அதே மாதிரி போயிடுச்சு சார் அப்படின்னு. அதுக்கு நானாக காரணம், குரு தான் காரணம். ஆக்சுவலாக என்னென்னா கடகராசிக்காரர்களுக்கு படாத பாடுபட்டு இப்போ தான் கொஞ்சம் ஒரு பாதை கிடச்சிருக்கு, ஒரு ஒளி தெரிஞ்சிருக்கு அப்படின்னு நினைக்கிற நாட்கள் இப்போ தான். இப்போ தான் ஒரு ஒளியே தெரியுது, எப்படி என்ன பண்ணுங்கிறதே புரியுது. இதெல்லாம் காரணம் என்ன, கடகராசிக்காரர்களுக்கு 2026 மட்டும்தான் உங்களுக்கு இருக்கிற ஒரே உங்களை தூக்கி விடுகின்ற ஒரு வருடம். காரணம் என்னென்னா ராசியிலே குரு, ராசியில குரு. இதை தான் நான் சொன்னேன். 12ஆம் இடத்துல குரு முதல் 6 மாதம், முதல் 6 மாதம் 12ஆம் இடத்து குரு. அவர் யாரு? 6 கூடிய குரு 12இல் மறைகிறார். விபரீத ராஜயோகம் தருகின்ற குரு. நிறைய கடகராசிக்காரர்கள் 12ல குருலாம் ஒரு பெருமன் பேசிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா? 12ல குருங்கிறது மறைவு ஸ்தானம் சார் 12. அப்போ 9 கூடிய குரு 12ல மறையிறது போய் நல்லதா? அதிர்ஷ்டம் கெட்டு போச்சுன்னு தானே அர்த்தம். 9 கூடிய மறைவுங்கிற அதே பொருள் தான் 6 கூடிய குரு மறைவுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவாங்க.
இருந்திருந்தா அவன் உங்களுக்கு வியாதியும் கடனையும் கொடுத்துருப்பான். அவன் 12ல மறைஞ்சு உச்சம் உங்களுக்கு வந்து என்ன ஆகுதுன்னா ஒரு சுபயோகங்களை தருகின்ற ஒரு கிரகமாக மாறிடுறான் குரு. அப்போ நீங்கள் யாரெல்லாம் ஒய்ஃபுக்கு வளகாப்பு பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணுவீங்க. தங்கச்சி கல்யாணம் பண்ணணும்னு நினச்சா பண்ணுவீங்க. என்ன என்ன சந்துரு, புது வண்டி புது காரு பிரமாதம் எல்லாம் அந்த 12ஆம் இடத்துக்கு குரு தான் பண்ணுவார். இருந்திருந்து இப்படி பண்ணுதுன்னு பார்த்தா அடுத்து கையில் இருக்கிற காசு ஒன்றுமே இல்லை. ஆமாம், எதுக்குடா மகனே இம்புட்டு விளம்பரம் அப்படிங்கிற மாதிரி என்னன்னே தெரில. இருக்கிறது ஒரே ஒரு ஒய்ஃபு, நமக்கு இருக்கிறது ஒரு ஒரு வளகாப்பு, அவளுக்கு சிறப்பாக செஞ்சு பார்க்காம வேறு யாருக்கு செய்ய போகிறோம்? கையில் இருக்கிற அந்த மிடில் கிளாஸ் மென்டாலிட்டின்னு ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி எங்களுக்குன்னு கஷ்டம்லாம் வந்து வர வர எப்பயுமே கஷ்டம்தான் சார். ஆனால் விழான்னு ஒன்று வந்துருச்சுன்னா கடன் வாங்கிய சிறப்பாக பண்ணிடுவோம் சார். அதுதான் அப்போ சூப்பராக செலவு பண்ணுவாங்க. இந்த ஜூனுக்குள்ளே வேறு லெவலில் ஒரு விழா பண்ணுவாங்க. ஓகே, ஜூனுக்கு அப்புறம் ராசியில் குரு உச்சம் பெறுறார். அது யாருடைய வீடு? கடகம்ங்கிறது வந்து குருவுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு. கடகத்தோட இன்சார்ஜ் யார்? சந்திரன். சந்திரனும் குருவும் யார்? ரெண்டு பேரும் திக் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ என்னன்னா அதைத்தான் குரு சந்திர யோகம்னு சொல்கிறோம். குரு சந்திர யோகம் உங்களுக்கு பிடிக்கணுமேங்கிறதுக்காக நான் இப்படி வார்த்தைகளை பயன்படுத்துகிறேன். ஸோ குருவும் சந்திரனும் ரொம்ப க்ளோஸ், குரு சந்திர யோகம். அப்போ குருவும் செவ்வாயும் க்ளோஸ் தான் குருமங்கள யோகம். இவரும் ஒரு சுபர், அவரும் ஒரு சுபர். மனோகாரகன் அந்த சந்திரனுடைய உடம்புல, உங்க உடம்புல தான் அவர் உச்சம் பெறார். அப்போ என்ன ஆகும்? உங்களுக்குன்னு எடுத்த காரியமெல்லாம் ஜெயமாகும். எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றிங்கிற மாதிரி. அப்போ அஞ்சை பார்த்து யோகத்தை பார்க்குறாரு. என்ன வேணும் எனக்கு? அதெல்லாம் என்ன வேணும்? ஐந்தாம் இடத்தை குரு பார்த்தாச்சு. குரு பகவானே காசு கிடைக்குமா? அப்ரூவ்டு. குரு பகவானே என்ன உடனே அப்ரூவ் பண்ணிட்டீங்க, தெரிஞ்சிருந்தா இன்னும் ரெண்டு வீடு கட்டிருப்பனே அப்படிங்கிற மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு அப்ரூவல் சீல் எடுத்துட்டு கையில் வருவார். பேப்பரை கொடுத்து எழுதி கொடுக்க வேண்டியதான் உங்கள் வேலை. Approved approved approved, prepared by checked. நான் சொல்கிறேன் டீம் லீடர் ஸ்ட்ரைட்டாக அப்ரூவ்டு போ அப்படிங்கிற மாதிரி ஸ்ட்ரைட் அப்ரூவல் தான், செக்குடு பையெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
ஸோ ஐந்தாம் இடத்துல யார் பார்க்குறார்? குரு பார்த்து. கடகராசிக்காரங்களுக்கு மேடம் யாருக்கு குழந்தை இல்லையோ நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா அமேசான் காடுகளில் மட்டுமே கிடைக்கக்கூடிய அரியவகை அதெல்லாம் ஒன்றும் போக வேணாம். பார்த்தீங்கன்னா டிவியை திறந்தா போதும், எனக்கு குழந்தை இல்லைங்கிறத விட நீங்கள் போடுற விளம்பரம் தானே அதிகமாக இருக்கு அப்படிங்கிற மாதிரி அதெல்லாம் சரியாகி ஒரு விளம்பரமே வேணாம்.
ஜாஸ்தியா இருக்கு.
நீங்கள் அப்போ நான் என்ன தான் சார் செய்யணும்? குரு பகவான் அஞ்சை பார்க்கணும்னா அப்போ நான் என்ன செய்யணும்? ஒய்ஃபை கூப்பிட்டு ஹனிமூன் போயிட்டு வாங்க, வேறு நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம். குழந்தை தன்னால் கிடைக்கும். காரணம் குரு பகவான் புத்திர காரகன் அவரே உச்சம் பெறுகிறார். அவர் பார்த்து குழந்தை இல்லைன்னா அசிங்கம் இல்லையா? அவர் கெத்துக்கு அசிங்கம். அப்போ அவர் கண்டிப்பாக குழந்தை கொடுத்துருவார், வேற வழியே கிடையாது. அவர் மாட்டிக்கிட்டார், அவர் கொடுத்து தான் ஆகணும் இப்போ. அதே மாதிரி அஞ்சுங்கிறது யோகம் என்பதால் இந்த லாட்ரி யோகம் இதெல்லாம் கிடைக்கும். இந்த வருடம் கடகராசிக்காரர்கள் ஒரு வரியில சொல்றதா இருந்தா ராஜ யோகத்தை தருகின்ற ஒரு வருடம்.
அப்பா காதுக்கு ரொம்ப இனிமையா இருக்கும் எல்லாருக்கும்.
ஆமா, ரொம்ப சூப்பரா இருக்கு. 7 பார்த்துடுறார், ஒய்ஃப் கூட பிரச்சனை இருந்தால் சரி பண்ணி வச்சிடுறார். 9 10 லக்க கொடுத்துட்றார். ஒரு வரி, அதே ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது, உடம்புல குரு இருந்தால் உடம்ப கெடுக்கும்னு சொல்லுது. உடம்பை எப்படி கெடுக்கும்னா, கடகம்னா திரவம், கடகம்னா யாரு? சந்திரன், சந்திரன்னா நீர் கிரகம். அப்போது தீய பழக்கங்கள் வச்சுருந்தீங்கன்னால் ஞாபகம் வச்சுக்கிட்டு நீங்கள் தப்பு பண்ணுறதுனா பண்ணுங்க, தாராளமாக பண்ணுங்க. பட் ஆனால் அதை பண்ணீங்கன்னா அதுதான் முடிவு. காரணம், தவறு செய்தால் இந்த வருடம் தண்டனை நிச்சயம். அதனால் இந்த பழக்கங்கள்லேருந்து வெளியே வந்துருங்க. டைம் சரியில்லை, மற்றபடி சூப்பராக குரு எல்லாத்தையும் கொடுத்துறாரு, எல்லாம் பண்ணிடுறாரு. அப்போ என்ன சார், குழந்தை பிறந்துச்சு பார்ட்டி தானே? அது மட்டும் கிடையாது. குழந்தை பிறந்துச்சு நல்லா சாப்பிட்டு படுத்து தூங்குங்க, அவ்வளோதான், வேறு எந்த வேலையும் கிடையாது. No party.
ரொம்ப சிறப்பு. இந்த கடகராசி குழந்தைகளுக்கு எப்படி இருக்கு?
கடகராசி குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான ஒரு விஷயத்தை தரும். ஏன்னா ராசியில் குரு இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா உடம்பை படுத்தும். அப்போ இந்த பாலாரிஷ்ட தோஷம்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி குழந்தை பிறக்கிறது வந்து குழந்தை வளர்கிற குழந்தைகளுக்கு வந்து நீர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், உடம்பை ஏதாவது வியாதியை கொடுத்துட்டே இருக்கும். குழந்தைக்கு பெரிய ஸ்கோப்பெல்லாம் கிடையாது, அதுக்கு 5 7 9எல்லாம் கிடையாது. ராசியில் இருக்கிற குரு டைரெக்டாக ஒர்க் பண்ணுவார். குரு வந்து எப்படின்னா சுபகிரகம் இருந்தாலும் குரு தனித்து செயல்பட்டு அப்படி தான் பண்ணுவார். அது அவருடைய கேரக்டர். அது தனித்து மட்டும் இருக்கக்கூடாது. குரு தனித்து இருந்து அவர் உச்சம் பெற்றால் கொஞ்சம் விளைவுகள் வேற மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்போ என்ன ஆகும்னா உடம்புல கெடுப்பார். அதனால தான் சொல்லுது கல்லீரலின் கடவுள் அவர். குழந்தைய கல்லீரல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறதுனால நீர் சம்பந்தப்பட்ட வயிற்று உபாதைகள், கிட்னி, உணவு பாதை இதெல்லாம் கெடுப்பார். அப்போ குழந்தைக்கு போய் பர்கர் வாங்கி கொடுக்குறீங்களா, தயவுசெய்து பெரிய பிரச்சனையை ஃபேஸ் பண்ண போறீங்க. கடகராசி குழந்தைகள், உங்கள் குழந்தை கடகராசினா இந்த ஒரு வருடமும் இயற்கை உணவு தான். வீட்டில் ரச சாதம் தயிர் சாதம் சாப்பிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ப்ராப்ளமும் வராது. தேவையில்லாத குழந்தையை சாப்பிட விட்டீங்கன்னா உங்கள் கையில் தான் இருக்கலாம்.
ஓகே. கடகராசி பெண்களுக்கு எப்படி இருக்கு?
கடகராசிக்கார பெண்கள்லாம் அதான் குழந்தை பிறக்க போது ஏழை பார்த்துட்டார். அப்போ வந்து குருவினுடைய பார்வை பெற்ற ஒரு யோக்கியமான ஒரு நல்ல ஒரு வத்து. முன்னெல்லாம் வரன் கிடைக்கும் போது எல்லாரும் ஆசைப்படுவாங்க, மாப்பிள்ளை எப்படி 5 டிஜிட் சேலரி போல இருக்கு, அப்படியே அமெரிக்க மாப்பிள்ளையா அப்படிலாம் கேட்பாங்க. இப்போல்லாம் பெண்களே கேட்குறது என்னென்னா, யோக்கியமாக இருப்பாரா சார், எந்த பழக்கமும் இல்லையே, வீட்டோட தானே இருப்பார், எங்கேயும் போயிட மாட்டாரே, இந்த மாதிரி பயப்பட வேண்டியதாக போச்சு. இப்போல்லாம் வந்து கேரக்டர் தான் பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. யாருமே அதை பற்றி கவலைப்பட மாட்டேங்கிறாங்க. நான் பெரும்பாலும் அதை தான் சொல்லுவேன், கேரக்டர் தான் முக்கியம். அப்போ குரு ஏழை பார்க்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த 7ஆம் இடத்துல நல்ல குணவானாக ஆசைப்பட்ட கணவன் வித்து ஃபேமிலி அப்ரூவலோட. சில பேர் சுக்கிரன் ஏழை பார்த்தா தூக்கிட்டு போய் கல்யாணம் பண்ணுவார். குரு ஏழை பார்த்தா அப்பா அம்மாட்ட சொல்லி நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வைப்பார். அப்போ கடகராசிக்கார பெண்கள் இனிமே தான் சம்பாதிக்க போறீங்க. மாதரே அதெல்லாம் சொல்றாங்களா, அந்த மாதிரி ஃபுட்பால் பாப்பியா இனிமே பாரு அப்படிங்கிற மாதிரிலாம் அதெல்லாம் பண்ணுவீங்க. கடகராசி சிங்க பெண்ணே அதெல்லாம் இனிமே தான் வரும். கடகராசிக்கார பெண்கள் பலசாலிகளாக போகிறார்கள். ஏன்னா ராசியில குரு உச்சம். அப்போ எதை தொட்டாலும் வெற்றி. அது என்னம்மா நீ தொட்டதெல்லாம் ஜெயிக்குது. குரு பாக்கெட்லேயே போட்டு சுத்துறேன் சார், உச்சம் பெற்ற குரு ஒரு வருடத்துக்கு என்ன ஒன்றும் பண்ண முடியாது.
அப்போ கடகராசிக்கு பெண்களுக்கு ஒரு பிரச்சனை என்ன, 9ஆம் இடத்துல சனி இருப்பதால், 7 கோடி 9ஆம் இடத்தில் இருப்பதால், அப்போ அந்த 9ஆம் இடத்துல சனி இருக்கக்கூடாது. அப்போ கடகராசிக்கார பெண்களுக்கு அப்பாவோட சப்போர்ட் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போது பிறந்த வீடு புகுந்த வீடு அந்த இடத்துல அப்பாவோட சப்போர்ட் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறப்போ அப்பா உடம்பு சரியில்லாம போயிடும். அந்த மாதிரி அப்பாவோட சப்போர்ட் மட்டும் கிடைக்கிறது கஷ்டமாக இருக்கும்.
ரொம்ப சிறப்பு. கடகராசிக்கு இந்த வருஷம் ரொம்ப ஒரு ஜாக்பாட்டான வருஷம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், சூப்பர் சூப்பர்.
குழந்தைகள்ல இருந்து பெண்கள் வரைக்கும் ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பாங்க. அற்புதமான தகவல். நன்றி.
நன்றி.
உங்க எல்லாருக்கும் இந்த பதிவு ரொம்ப பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த 2026 பலாபலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியா நம்மளுடைய ஆன்மீக பரிகாரம் இந்த சேனல்ல வரும். எல்லா பதிவுகளையும் தொடர்ந்து பாருங்க. உங்களுடைய சப்போர்ட் எப்பவும் தேவை. அதே மாதிரி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர் அவர்களை நீங்க நேர்ல கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு வேணும் அப்படின்னு நினைச்சாலும் வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்லயும் நம்பர் இருக்கு, அதையும் பயன்படுத்திக்கோங்க. நேர்லயும் நீங்க Consultation வாங்கிக்கலாம். அதே மாதிரி ஆன்லைன் Consultation-உம் இருக்கு. அதே மாதிரி நம்மளுடைய பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர் அவர்களுடைய இடத்துல வந்து ஸ்ரீமடம் அமைச்சிருக்காங்க. ஸ்ரீமடம் உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடம். சோ இங்க வந்து நிறைய ஹோமங்கள், யாகங்கள், வேள்விகள் பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நிச்சய தீர்வு இருக்கு. குழந்தை பாக்கியம் உங்களுக்கு இல்லையா, இல்ல திருமண தடையா இருக்கா, இல்ல எந்த காரியத்தை எடுத்தாலும் தடைகள் நிறைய இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா, உங்க பிசினஸ் சரியா போகலையா, இந்த மாதிரி எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் இந்த இடத்துல யாகங்கள் நடந்துட்டு இருக்கு. உங்களுடைய பெயரை சங்கல்பமாக செய்து, உங்களுடைய வேண்டுதலை இங்க சங்கல்பமாக வைத்து உங்களுடைய பெயருக்கு நீங்க அர்ச்சனை செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலும், இந்த வேள்வியில கலந்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தவிடு பொடியாகும். சோ யாருக்கெல்லாம் சங்கல்பம் செய்யணும், எனக்கு நிறைய வேண்டுதல் இருக்கு, நிறைய கோரிக்கைகள் இருக்கு, என்னுடைய கோரிக்கைகள் எதுவுமே நிறைவேறல, நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன், துன்பம் துயரம் மட்டுமே என்னுடைய வாழ்க்கையில அதிகமா இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சந்தோஷத்தை மட்டுமே அள்ளித்தரக்கூடிய இடம்தான் இந்த ஸ்ரீமடம் அப்படின்னு சொல்லலாம். இங்க வாங்க, இங்க வந்து இங்க இருக்கக்கூடிய இறைவனை வழிபடுங்க. நேர்ல வந்து பார்த்தாதான் இங்க இருக்கக்கூடிய வைப் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு தெரியும். சோ நேர்ல வந்து இங்க இருக்கிற தெய்வத்தினுடைய கால்களை இறுக பற்றி உங்களுடைய துன்பத்தை போக்கிக் கொள்ளலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர் அவர்களோட உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.